வணக்கம் நண்பா, lijin Kanyakumari பேசுகிறேன்.
அதுக்கப்புறம் அந்த விரிவாக்கம் செய்யறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா yoga மூச்சை உள்வாங்கி
நம்ம lijin Kanyakumari Defence அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற எஸ்எஸ்சி ஜிடியோட ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணி தரமாக போயிட்டுருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
எவ்வளவு நேரம் நீ மூச்சு உள் வாங்கி போது ஒரு என்ன சொல்றது, ஒரு 30 செகண்ட் இல்லைன்னா 40 செகண்ட், 60 செகண்ட்லாம் நீ
அதே மாதிரி வரப்போகிற அக்னிவீரோட ஃபிசிக்கலும் கூடிய சீக்கிரமே ஆரம்பிக்க போகிறோம். ஸோ நம்ம அகாடமியோட ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, வீடியோஸ் பார்த்து உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்.
ஃபுல்லா ஒரு 60 செகண்ட் விட்டுட்டு அப்புறம்
அதே மாதிரி இப்போதைக்கும் வந்திருக்கிற நோட்டிஃபிகேஷன் ஆர்பிஎஃபோட கிளாஸும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
மூச்சோட
ஸோ யாராச்சும் ஆர்பிஎஃப் கிளாஸுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி வரப்போகிற பிஎஸ்எஃப், அதே மாதிரி அதுக்கப்புறமா வரப்போகிற எஸ்எஸ்சி ஜிடி, அக்னிவீர் ஜிடியோட கிளாஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். யாராச்சும் நம்ம அகாடமியில் வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி SSC GD, Agniveer GD, tradesman, technical nursing assistant, air force, navy, coast guard, அதே மாதிரி ஆர்பிஎஃப், வரப்போகிற பிஎஸ்எஃப் ட்ரேட்ஸ்மேன், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபோர்ஸில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க.
வெளியே வெளியே
ஆனால் உங்கள் மனசுக்குள்ளாடி ஏதாவது ஒரு மெடிக்கல் ரிலேட்டட் டவுட் இன்னும் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற நண்பர்களுக்கு யூஸ் ஆகுற மாதிரி நம்ம அகாடமியில் ஒரு மெடிக்கல் கேம்ப் ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம்.
ஒய்
ஸோ இந்த மாதிரி டவுட் மனசுக்குள்ளாடி வச்சுட்டு கான்ஃபிடெண்ட்டாக செலெக்ஷன் அட்டன் பண்ண முடியாத நண்பர்களுக்கு இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் எல்லாரும் வந்தோடனே அப்பதான்
இந்த மெடிக்கல் கேம்பை பொறுத்த வரைக்கும் A to Z outer appearance நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ண போகிறோம்.
எல்லாரும்
அதில் பார்த்திங்க அப்படின்னா கண், காது, மூக்கு, வாய், பல், knock knee, flat foot, hand bend, fingers, செஸ்ட்டாக இருக்கட்டும், ஹைட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களை வந்து நான் செக் பண்ணி 100% உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபிட்டாக இல்லை அன்ஃபிட்டா அப்படின்னு சொல்ல போகிறேன்.
நாகராஜ்.
இன்கேஸ் அன்ஃபிட் அப்படின்னாலும் அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்ற வழியும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்கு இந்த அளவு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம அகாடமியில் நாம் மெடிக்கல் செக் பண்ணி அனுப்பி எந்த ஒரு நண்பரும் மெடிக்கலை அவுட் ஆகலை.
ஒத்த தலை வாங்கப்பா.
ஸோ 100% கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் வந்து அந்த மெடிக்கல் கேம்பில் கலந்துக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டேட்டு வந்து நான் உங்களுக்கு வந்து யூடியூப்பில் இல்லை இன்ஸ்டாகிராமில் சொல்கிறேன். அதே மாதிரி போன தடவை நான் போன மாதிரி ஒரு தமிழ்நாடு ட்ரிப் ஒன்று பிளான் பண்ணியிருக்கிறேன். அதுலேயும் உங்கள் height, weight, chest, hand bend, finger, knock knee, flat foot, இந்த மாதிரி ஓவரால் டோட்டலாக உங்களை வந்து செக் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி ரெண்டும் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா மெடிக்கல் கேம்பு தான் பிளான் பண்ணியிருக்கோம்.
அந்த பிளாக் போடுங்கண்ணே, பிளாக்கே போடுங்க. இது பஞ்சு பஞ்சு
ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.
இல்லை, அது எவ்வளோ டைட்டாக இருக்குது தெரியுமா?
அதுக்கேற்ற மாதிரி தான் நான் இந்த மெடிக்கல் கேம்பை வந்து பிளான் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் lijin Kanyakumari. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.